இங்க போடுறா.
ஏன் தூரத்துல இருந்து பார்க்கும்போது தெரியலையா தாண்டது கஷ்டம்னு? நல்லா தூங்கிட்டு இருந்த அம்மாவை பின்னாடி இருந்து எழுப்பியிருக்கான்.
ஐயோ அரண்டு போயிடுச்சு கடை மாதிரியே
கூட உட்காந்து பேய் படம் பார்த்துருக்கு. ஆனா ஒரு கட்டத்துல அது
ஓடி.
Hi, I'm Sujitha.
Time Dhanaraj. இன்னைக்கு பார்க்க போற வீடியோ வந்து மிருகமும் கல்யாணம் இந்த மாதிரி காமெடி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதுல இடையில இடையில மனுஷங்க பண்ற காமெடியும் பார்த்தோம். இப்போ அதையும் தாண்டி வித்தியாசமான முறையில காமெடி பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம்.
இந்த பசங்க வால்ல ஜம்ப் பண்ணி விளையாடும் போது ஊஞ்சல்ல இப்படி படுத்துக்கிட்டே யாராச்சும் ஆட்டி விட்டா நல்லா தான் இருக்கும்.
சூப்பரா செஞ்சால நல்லா ஜாலியா தான் இருக்கும்.
ஆனா இந்த லேடி வெயிட்டுக்கு அது தாங்குமா?
ஐயோ!
அது வெயிட்டுக்கு தாங்கவே இல்லையே.
இந்த பாடி பில்டர் ஒரு ரீல்ஸ் பண்ணியிருந்தாரு. அதை பார்த்து இவர் ட்ரை பண்ண போய் போயிட்டாரு பேண்ட்லயே.
போயிட்டாரு.
ஒரு சூப்பர் மார்க்கெட் உள்ள நுழைஞ்ச திருடனுங்க அங்கிருந்த சரக்கு பாட்டில திருட நினைக்கும் போது என்ன நடந்ததுன்னு பாருங்க.
தூக்கிட்டான்ப்பா.
ஐயோ! நான் நெனச்சேன்.
ஐயோ, அதுலயே
பையனை கராத்தே கிளாஸ் அனுப்பியிருக்காரு. அதோட விளைவு, சாதாரணமா ஃபோன் எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பையன் என்ன நினைச்சானோ தெரியல,
ஓ
ஐயோ!
விட்டயத்துல ஃபோன் பறந்துடுச்சு.
ராத்தா கிளாஸ்.
இவர் ஏதோ ரேஸுக்கு போற மாதிரி பைக்கை திருக்கிட்டு நிக்கிறாரு. சரி இல்லையே.
ஐயோ!
போயிட்டான் புதருக்குள்ள.
ஏன் சார் ரேஸ் அங்கேயா நடக்குது? நல்லா தூங்கிட்டு இருந்த அம்மாவை பின்னாடி இருந்து எழுப்பியிருக்கான்.
ஐயோ, அரண்டு போயிடுச்சு. அந்த பூனையா புளியோ ஒண்ணு உட்காந்துருக்கு பத்தியா?
அறிவாளித்தனமா ஓப்பனர் இல்லைன்னு போனை வச்சு ஓப்பன் பண்ணும்போது
போன் போச்சுடா. ஐயோ,
இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி கேம்ல நிறையவே காமெடியான சம்பவங்கள் நடக்கும்.
ஆமா, இந்த விழுந்துட்டான்.
கேம்ல அவனை எத்த சொன்னா
போடு.
ஐயோ.
ஒரு மால்ல இவர் அங்கிருந்த கடைக்குள்ள போகும்போது
என்னடா அது கடை இல்லையாப்ப அது?
அது கடையில போஸ்டர். இந்த கோல்டன் ரிட்ரீவர் ஓனர் கூட உட்காந்து பேய் படம் பார்த்துருக்கு.
ஆனா சூப்பரா இருந்திருப்பாங்க கடை மாதிரியே.
ஆனா ஒரு கட்டத்துல அது
ஓடி
ஐயோ.
இவர் ஓடி வந்து குதிக்கத்தான் நினைச்சாரு. ஆனா கிட்ட வந்ததும் பயந்துட்டாப்ல.
ஐயோ,
ரொம்ப நேரமா ஹாப்பி பர்த்டே பாடி இருந்திருக்காங்க. அதனால கடுப்பான நாய்
டேய், போய் கேக்க வெட்டுடா. இப்ப மொத்த கேக்கும் எனக்கு தான்.
கேக்க வெட்டுங்கடா.
ஒரு கையில கேமரா வச்சுக்கிட்டு இன்னொரு கையால ஓப்பன் பண்ண நினைச்சாரு.
ஐயோ, எங்க இருந்துடா வரீங்க?
மலையில அட்வென்ச்சரா பைக் ஓட்டுறவங்க நிறைய பேரை பார்த்துருப்போம்.
ஆமா
ஆனா அங்க சின்ன தவறு நடந்தாலும் என்ன ஆகும்னா,
ஆமா, சின்ன தப்பு நடந்தாலும் இதுதான் ஆகும். ஐயோ, அவன் நிக்க முடியாது இனிமே. அவன் கீழே இறங்குற வரலையும் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். கீழே நின்னானா விழுந்துருவான்.
இவர் படிக்கிட்ட உடஞ்ச அந்த பகுதியை சரி பண்ண நினைக்கும் போது என்ன ஒரு காமெடி நடந்ததுன்னு பாருங்க.
ஓடியே போயிட்டான்.
ஐயோ.
மார்க்கெட்டுடைய சின்ன சந்துல இவர் பைக்ல வரும்போது எதிரில் வந்தவருக்கு
பாதி கையை உருவிட்டு போயிட்டான்.
சட்டை வண்டியில மாட்டி ஒரு சைடை கிழிச்சிட்டு போயிட்டு அது மேல நடந்து வந்துடுவேன்னு சவால் விட்டு வாங்கி கட்டிக்கிட்டாரு.
பொறுமையா இறங்குறான் ஆளு.
ஆத்தோரமா மீன் பிடிச்சவருக்கு பெரிய மீனா மாட்டிக்கிச்சு. ஆனா அதை வெளியே இழுக்கும் போது
ஐயோ
ஐயோ.
No, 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 no.
அப்பயும் உடனே ஐயோ.
ஐயோ ஐயோ ஐயோ
கம்பியை வச்சு அலாய டயர்ல இருந்து வெளியே எடுக்கும்போது
ஐயோ ஐயோ ஐயோ
அட அங்கிள் தூங்கிட்டாரு, நான் எழுப்பி விடுறேன் பாருங்க. உயரம் தாண்டுதல்ல இவர் ஓடி வந்த வேகத்துக்கு
போற போக்குல ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கு.
ஐயோ, என்னடா
லேப்டாப்பை எது மேல வச்சு ஒர்க் பண்றான்னு பாருங்க.
இதெல்லாம் தேவையாடா? ஒர்க் பண்ற இடமாடா லேப்டாப் வச்சு எங்க?
இந்த பொண்ணு தம்மா கிட்ட பண்ணியிருந்த பிராங்க பாருங்க.
Ah putain! Isabelle, je, je suis coincée dans le verre, viens m'aider! Mais, Mais viens m'aider, mais je suis coincée, bordel de merde! Mais, mais t'es mais prends ça, mais mets-moi de, mets-moi de l'eau chaude là!
கையை எடுத்துட்டு எங்க பாரு, எண்ணெயை ஊத்தி சொல்லுது.
Rends-le. T'es con, quoi.
அப்பயும் வரலையா?
Reprends-en un peu là.
திரும்பவும் அதே கையால எடுத்து கொடுக்குது.
Oh.
நல்லா இருந்துச்சு இந்த வீடியோ.
இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. விளையாடிட்டு இருந்த ஃபுட்பால் மாடுகிட்ட வந்து விழுந்துடுச்சு. கம்பெல்லாம் எடுத்து மாடை விரட்ட வந்த பொண்ணுங்களை எங்க நின்று ஏன் கோல்ஃப் விளையாட நினைச்சாருன்னு தெரியல.
ஐயோ என்னடா ஸ்டிக்கு மட்டும் முடிங்கிட்டு போயிட்டான் அவன் கையில இருந்து.
ஆனா அது மிக தவறான முடிவு.
பால் அப்படியே இருக்கு பாருங்க.
அங்கேயே தான் இருக்கு, எங்க போச்சுன்னு தெரியல.
இவன் அறிவு பாருங்க, ஏடிஎம்ல இருந்து பணத்தை ஒன்று ஒன்றா எண்ணி எடுக்கிறாராமா. ஆனா அது
என்ன ஒரு புத்திசாலி.
ஐயோ
போச்சா?
உள்ள போயிடுச்சு.
போட்ல போட்டோ எடுக்க சொல்லி போனை கையில கொடுத்தா
ஐயோ
இதை பாருங்களேன்,
என்னடா வெடிக்குது.
அவுச்ச முட்டை இப்படி வெடிக்குமா என்ன?
அவன்ல வச்சு எடுத்தா அப்படிதான் இருக்கும்.
ஜிம்ல மழை பெஞ்சதும் ரோட்ல நடந்து வந்திருக்காரு, அது குத்தமா?
ஐயோ குளிப்பாட்டி விட்டு போயிட்டானே, கட்டுப்பாயிட்டான் பாலு. அடுத்தா
இந்த ஒர்க்கர் காங்கிரீட் ஸ்லாப் மேல அசால்ட்டா ஓடி வந்து ஸ்டைலா இறங்க நினைச்சாரு. இந்த பூனை டப்ல உள்ள தண்ணியை தொட்டு பார்த்துட்டு மோட்டோ கிராஸ் ரேஸ்லலாம் ஸ்டார்ட் ஆன அடுத்த செகண்டே மொத்த ரேசஸும் பாஞ்சு வருவாங்க.
ஆமா செம்ம ஸ்பீடுல வருவாங்க.
அப்படி இங்க இந்த ரேஸ் ஸ்டார்ட் ஆகும்போது
ஐயோ
ஓ!
நடுவுல விழுந்துட்டா அவன்.
சைக்கிளை ஓட்டி ஸ்டன் பண்ணி பார்த்துருப்போம்.
ஆமாப்பா
ஆனா இந்த லேடி நின்ன இடத்துல எப்படி ஒரு ஸ்டண்ட்டை பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க.
இங்க போடுறா.
ஏன் தூரத்துல இருந்து பார்க்கும்போது தெரியலையா தாண்டது கஷ்டம்னு? ஸ்பீட் போட்ல சீன் போட்டு போலான்னு நினைச்சாங்க. ஆனா
ஐயோ!
படியில இருந்து இறங்கும் போது ஸ்லிப் ஆனதுல எதுவும் நடக்காத மாதிரி ரியாக்ஷனை கொடுத்துட்டாரு.
தலைவன் வந்து நிக்கிறான் ஸ்டைலா.
பின்னாடி இருந்து நம்மளை எப்ப தள்ளி விடுவாங்கன்னு தெரியாது, நம்ம தான் உஷாரா இருக்கணும்.
ஐயோ
ஒரு அழகான பெயிண்டிங்கை முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கும்போது
ஐயோ தண்ணி ஊத்திடுச்சுப்பா. இங்க போடுறா.
இப்படி நடந்திருக்க கூடாது, ஆனா நடந்துடுச்சே.
அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்.
வீட்லயே பீஸா செய்ய ஆசைப்பட்டு டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டு அதை அடுப்புக்குள்ள வைக்கும்போது டாப்பிங்ஸ் மட்டும் தனியாக உள்ள போயிடுச்சு.
அவனை கடைசி வரலையும் உதைக்கவே இல்லை.
கோழிக்கு சாப்பாடு கொடுக்க நினைச்சது ஒரு குத்தமா?
அவன் ஐயோ விரட்டிக்கிச்சு போயிரு, விழுந்துட்டது.
ஐயய்யோ!
வேரோஸ்ல நடந்த ஒரு இன்சிடென்ட்டை மொபைலில் பார்த்துட்டு இருந்தாரு. ஆனால் அப்படியே அங்கே பார்த்தா அட அதே இன்சிடென்ட்பா.
அங்க உள்ளதுதான் வீடியோ எடுத்திருக்காரு. இங்க படுற அவனை
இந்த மாதிரி இந்த லைட்டை யாரும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
<laughs> எப்படி ஷேக்
சூப்பரா இருந்ததுல.
இவர் இவ்வளோ நூடுல்ஸை ஃப்ளிப் பண்ண தூக்கும் போது
ஆகுது பாருங்க.
ஷோ ஐயோ அந்த இது ஹேண்டிலோட அந்த இது உடச்சிக்கிது. இதானே திமிருங்கிறது. இந்த மாதிரியா வீடியோ எடுப்பாங்க.
ஆக்ஸை வச்சு இந்த ஐஸை உடைக்க முடியுமா என்ன?
ஐயோ
முடியாது. அவர் ட்ரக்குக்கு பண்ணியிருந்த புதுவிதமான பெயிண்டிங்கை பாருங்க.
உட்காந்து இருந்தது எப்படி இருக்கு பேரு. ஐயோ எங்கேயோ பார்த்துட்டு போய் இதுல மோதிக்கிட்டான்பா.
ஒரு பார்ட்டியில இவருக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் பண்ணியிருக்காரு. அப்போ என்ன பில்லர் ஒரு பக்கமா சரிஞ்சிருச்சு. அதை விட அதை அவனுக்கு சரி பண்ண ட்ரை பண்றானுங்களே, எப்படி அந்த கேப்பை சிமெண்ட்டை வச்சு பூசிடுவ நீ?
என்னடா முட்டாள்தனமான வேலை பண்றீங்க? எப்படி அது பூசுனா நிக்கும்?
ஐடியா நல்லா தான் இருக்கு, ஆனா ரிசல்ட் சரியில்லையே.
சரியில்லை.
பஸ்ல பண்ணியிருந்த பிராங்க் தான் இது. இந்த சீட்ல நீங்க உட்காருங்கன்னு அவர் எந்திக்கும் போது அங்க சீட்டே இல்லை.
என்ன இது? என்ன ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்களா? சூப்பராக இருந்தது எல்லா வீடியோவும். எனக்கு பிடிச்ச ரெண்டு காமெடி சொல்கிறேன். எனக்கு பிடிச்சதுல ஃபஸ்ட்டு காமெடி என்னன்னா, ஒரு கண்ணாடி பாட்டிலுக்குள்ளே கையை விட்டுடுவா. அவங்க அம்மாவை ப்ராங்க் பண்ணுறதுக்காக எண்ணெய் வந்து அந்த கையை விட்டதுலேருந்தே எடுத்து எடுத்து அவ கொடுப்பா.
ஆமா.
அதுவே தெரியாமல் கையை எடுக்கிறதுக்காக இந்த பாட்டிலை பிடிச்சி உருவிக்கிட்டு இருப்பாங்க.
அதுவே தெரியாம இன்னொரு கை. ஆமா.
எண்ணெயெல்லாம் எடுத்து ஊற்றிக்கிட்டு லாஸ்ட்டாக அதை பார்த்துட்டு ஒரு காமெடி இருக்கும்.
லாஸ்ட்டா தான் பாப்பாங்க.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இன்னொரு காமெடி என்னன்னா, இந்த பைக் ரேஸில் மலையிலேருந்து ஏறுறது இறங்குறதுலாம் இருக்குல்ல, அதில் ஒருத்தன் இறங்கிக்கிட்டு இருக்கும்போது ஸ்லிப் ஆயிடுவான். ஸ்லிப் ஆனவொடனே பைக்கை விட்டுட்டு ஓட ஆரம்பிச்சிருவான். அந்த மாதிரி சருவல்ல வந்து கீழே உளுந்துட்டோம்னா உருண்டோம்னா கடைசி எண்டு வரலையும் நம்ம உருண்டு தான் போகணும். அதே போல் ஓட ஆரம்பிச்சிட்டோம் அந்த எண்டு வரலையும் ஓடி தான் ஆகணும். வேற வழியே கிடையாது. நிற்க முடியாது, உட்காரவும் முடியாது. அந்த மாதிரி அவன் மாட்டிப்பான். அந்த ஃபர்ஸ்ட்ல உளுந்த இடத்துல இருந்து எண்டு வரலையும் ஓட ஆரம்பிச்சிருவான்.
எண்டு வரையும் ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஓடிக்கிட்டே இருந்தா அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணதான் முடியும். அதே தான் அவனுக்கு நடந்தது. எனக்கு ரெண்டும் ரொம்ப பிடிச்சிருந்தது.
எனக்கு என்ன வீடியோ ரொம்ப புடிச்சிருந்துச்சுன்னா, நாய் வந்து பேய் படம் பார்த்துட்டு இருந்துச்சு. பேய் படம் பார்த்துட்டு இருந்து பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு சோஃபா.
இல்ல இல்ல நாய்ங்க கண்ணுக்கு பேய் தெரியும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அதே போல பேயை பார்த்தா நாய் பயப்படாது, நாய் எகுத்து குலைக்கும், பேய் ஓடி போகும்னு சொல்லுவாங்க.
இந்த நாய் ஒரு வித்தியாசமான நாயா இருக்கு. சோஃபாக்கு பின்னாடி வந்து இடி இடி எட்டி எட்டி பார்த்துச்சு.
படத்தை ஸ்கிரீன்ல பார்த்ததுக்கே ஓடி போய் ஒளிஞ்சிக்கிச்சு. இந்த நாயை நம்பி வெளியில எங்கேயாவது போனோம்னா நம்மளை விட்டுட்டு அது ஓடி போயிடும்.
ஆமா, சரியான பயந்தாங்குழி நாய் அந்த நாய்.
அந்த மாதிரியான நாய் அது.
அதே மாதிரி பூனை வந்து ஆபீஸ்ல இருக்கும், அவங்க உள்ள என்ட்ரி ஆகும்போது பார்த்துட்டு பயந்துருவாங்க, என்னன்னு தெரியாம.
ஆமா. ஆஹ் அது சிறுத்தையா என்னன்னு தெரியாத அளவுக்கு அது கலரே அப்படிதான் இருந்தது.
ஆமா,
டிசைனு மேல சிறுத்தை மாடல்ல புள்ளி புள்ளியா ஒரு மாதிரி இருக்கும். அது உட்காந்துருக்கும்.
அது சேர் மேல வேற அப்படி உட்காந்துட்டு அந்த பக்கம் அப்படி உட்காந்துருக்கும்.
ஆஹ் கரெக்டா கேட் ஓபன் பண்றதுக்கு நேரா இருக்கும். அவர் வந்து திறந்த உடனே பயந்துட்டாரு.
ஆமா,
அது ரெண்டும் நல்லா இருந்தது அந்த காமெடியும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.
பாய்.